அவங்க முத முத கால் பண்ணது 108 108.
இந்த வாட்டர் பாட்டில் எல்லாம் உங்களுடைய அறக்கட்டளை பேர் இதெல்லாம் அது எல்லாமே.
அதாவது வாட்டர் பாட்டில் வந்து மருத்துவக் கல்லூரியில நள்ளிரவுல கேட்கறாங்க. அப்ப கடைகள் அடைக்கப்பட்டிருக்கு. நம்ம கிட்ட இருந்து வெளியில இருந்த வரைக்கும் எடுத்துட்டாங்க. நம்ம கிட்ட இருந்தது கையில இருந்ததை கேட்கறாங்க, கொண்டு போய் கொடுக்கணும். அங்க உணவு வேணுங்கிறத கொண்டு போய் கொடுத்தோம். தனியார் மருத்துவமனையில சிகிச்சை பெற்றவங்களுக்கு கட்டணங்களை நாங்க செலுத்தணும். என்ன உதவிகள் வேணுமோ நாங்க செஞ்சோம். இது அரசியலா பார்க்கல. எங்க கட்சி எங்க தலைவர் சொல்லியிருக்காங்க, ஒரு அரசியல் தலைவர் வந்து பாதிக்கப்பட்ட பொதுமக்களா இருந்தாலும் தொண்டரா இருந்தாலும் எந்த உயிரிழப்பையும் ஏத்துக்க மாட்டாங்க. அதுதான் அரசியல் தலைவர். அது மாதிரிதான் நாங்க எங்க தலைவர் வழியில தான் நாங்க போய் அவங்களுக்கு உதவி பண்ண தான் போனோம். அப்படி குறை சொல்லக்கூடியவங்க அவங்க அதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சிருக்கலாம். யாராவது குறை சொல்லி அரசியல் பேச நினைக்கிறவங்க அந்த வாட்டர் பாட்டில் ஏற்பாடு பண்ணிருக்கலாம். இல்ல அவங்களுக்கு தேவையான உதவிகளை நான் செய்யற முன்னாடி நின்று நான் அவங்களுக்கு தேவையான உணவுகளை ஏற்பாடு பண்றேன்னு யாராவது ஒருத்தர் சொல்லியிருக்கலாமே. வெறுமனே வந்து பாக்குறேங்கிறது ஒவ்வொரு இதா இருக்கலாம். பட் அந்த மாதிரி குற்றச்சாட்டு சொல்லக்கூடியவங்க அவங்க அதுக்கான பணிகளை முன்னெடுத்து செஞ்சிருந்தாங்கன்னா அதுல நாங்களும் அதை ஏத்துக்கிறோம். அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை, எந்த விதமான சூழலும் இல்லை. அதனால இந்த சம்பவங்களை பொறுத்தவரை நடைபெற்றது முதல் 5-6 நிமிடங்களுக்குள்ள என்னை பத்தி பேச ஆரம்பிச்சது 19வது நிமிடத்துல. முதல்ல இதை பத்திரிகையாளர் நீங்க தெளிவுபடுத்திக்க. சமூக வலைத்தளங்கள்ல வர்றதுங்கிறது அரசியல் காழ்ப்புணர்ச்சியால பல்வேறு அரசியல் இயக்கங்களை சேர்ந்தவர்களை யார் மீதாவது பழி சுமத்த வேண்டும் என்பதற்காக சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு. ஆகையால் பத்திரிகையாளர்களும் தொலைக்காட்சிகளும் முதல்ல இந்த உண்மை நிலவரங்களை நீங்க தெரிஞ்சுக்க. ஆகையால் இது எந்த வகையிலும் இது அரசியல் படுத்தக்கூடிய நிகழ்வு அல்ல.